நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய துக்கங்களை, நம்முடைய நோய்களை, நம்முடைய பாவங்களை கல்வாரி சிலுவையில் நமக்காய் சுமந்து தீர்த்தார்.
பேரின்பம் பேரின்பம் தான் பேரானந்தம் அங்கே உண்டாம்.
இந்த பேரின்ப நேரத்திற்கு உங்கள் யாவரையும் அன்பாய் அழைக்கிறோம். வாசியுங்கள். வெளிப்படுத்துதல் மூன்றாவது அதிகாரத்துல எட்டாவது வசனம். அனைவரும் வாசியுங்கள்.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பெலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கைக்கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இந்த ஒரு வசனத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தல் விசேஷத்துல தன்னுடைய ஊழியக்காரனாகிய யோவானினாலே அந்த பிலடெல்பியா சபைக்கு எழுதுகிறார். ஏழு சபைகளையும் குறித்து எழுதுகிறார். ஆண்டவர் இந்த இடத்துல சபைகளை அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துகிறார். எல்லாரும் சொல்லுவோமா ஹல்லேலூயா? ஆண்டவர் நம்ம கூடி இருக்கிற இந்த சபையை, இந்த ஆலய கூடுகையை எந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. எப்படி இருக்கா சபை என்பது தன்னுடைய கரங்களிலே உள்ள எப்படி இருக்கிறதா? நட்சத்திரங்களாய். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ சபையை ஆண்டவர் அந்த அளவுக்கு முக்கியத்துவப்படுத்த காரணம் என்னன்னா, அவருடைய அனாதி திட்டத்துல உலகம் தோன்றதுக்கு முன்னால அவர் உண்டாக்கின அந்த திட்டத்துல சபை என்பது அங்கே இடம் பெற்றிருக்கிறது. ஆமென் சொல்லுவோமா? அல்லேலூயா. கட்டடம் என்பது சபை மட்டும் அல்ல, இல்லது அந்த அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டும் சபை அல்ல. சபையில உட்கார்ந்திருக்கிற நாம் தாம் ஆண்டவருடைய திட்டத்துல மிக முக்கியமாக இடம் பிடித்திருக்கிறோம். அல்லேலூயா சொல்லுவோமா? அப்போ ஏழு சபைகளை குறித்து சொல்லும் பொழுது அதுல ஒரு சபையை, பிலடெல்பியா சபைக்கு ஆண்டவர் எழுதுகிறார், உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என்னுடைய நாமத்தை நீ என்ன பண்ணல, மறுதலிக்கல. எல்லாரும் வாயை திறந்து சொல்லுங்க, எங்களுக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் எங்களால முடிந்ததை செய்ததுனால ஆண்டவர் எங்களுக்கு என்ன செய்ய போகிறாரா? திறந்த வாசல். பக்கத்துல போய் கையை பிடிச்சு சொல்லுங்க, ஆண்டவர் உங்களுக்கு இந்த சபையில இணைந்தது மூலமாக தன்னுடைய சரீரமாகிய சபைக்கு ஆண்டவர் என்ன கொடுக்கிறாரா? திறந்த வாசல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபையை எந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவப்படுத்துறாரு பாருங்க. ஏன்னா அவருடைய அனாதி திட்டத்துல ஆதியாகமம் ஒன்று ஒன்றுக்கு முன்னால் அவர் போட்ட பிளான்ல என்ன இருக்கிறது? சபை.
ஆலயம் கான்கிரிகேஷன் என்பது அங்க மிகப்பெரிய இடத்தை பிடித்ததுனாலதான் ஆண்டவர் இந்த சபைக்கு இந்த ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இந்த நாளுடைய தலைப்பு சபையினால் திறக்கப்பட போகிற, இல்ல சபைக்காக திறக்கப்பட போகிற திறந்த வாசல்கள். அல்லேலூயா. சபைக்காக சபையினால திறக்கப்படக்கூடிய திறந்த வாசல்கள்னா வாசியுங்கள். அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரத்துல பதினொன்றாவது வசனம். அப்போஸ்தலர் ஐந்து பதினொன்று.
சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயமுண்டாயிற்று.
ம் ம் ஆ, என்ன உண்டாயிற்று? ஆண்டவருடைய அற்புதங்கள் நடக்கும் பொழுது சபையிலே ஆண்டவர் நிச்சயமாக உணர்த்தி கொண்டே இருப்பார். வசனங்களை தியானிக்கும் பொழுது, பாடுகிற பொழுது, வேதத்தை வாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் சபையிலே தான் சொல்லக்கூடிய செய்திகளை சொல்லிக்கொண்டே இருப்பார். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. சாட்சிகள் மூலமாக, பாடல்கள் மூலமாக, நிச்சயமாக பிரசங்கங்கள் மூலமாக சொல்லுவார். அதை தொடர்ந்து வாசியுங்கள். பத்தொன்பது வாசிங்க, ஐந்து பத்தொன்பது.
கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைச்சாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவ ஆலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பேதுருவை அந்த நாட்களில் உள்ள அந்த அரசாங்கம் சிறைச்சாலையிலே போட்டார்கள். சபையை ஸ்தாபித்த ஆண்டவரால விசேஷித்த அபிஷேகத்தை பெற்ற அவருடைய சீஷனாகிய பேதுருவை என்ன பண்ணாங்க? சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். கதவுகளை என்ன பண்ணாங்க? பூட்டினார்கள். நீங்க இன்னொரு முக்கியமான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஆண்டவர் இந்த பேதுருவுக்கு ஆசீர்வதிக்கும் பொழுது, வாக்குத்தத்தங்களை கொடுக்கும் பொழுது என்ன சொன்னார்? மத்தேயு அந்த அதிகாரத்துல இருக்கும் பதினாறு பதினெட்டு பத்தொன்பது, இந்த கல்லின் மேல் என்னுடைய, சத்தமா சொல்லுங்க, இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல் அல்ல வாசல்கள் இதை மேற்கொள்வது இல்லை. ஆமென் சொல்லுங்க, கையத்தட்டு. அப்படிப்பட்ட அதிகாரத்தை, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை வாங்கின பேதுருவை என்ன பண்ணாங்க? சிறைச்சாலையிலே அடைத்தால். வேதம் என்ன சொல்லுகிறது? உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதளிக்காததுனால இதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். அந்த சபையை ஸ்தாபித்த பேதுருவை அடைத்தார்கள். தேவ தூதன் என்ன பண்ணா? இறங்கி சிறைச்சாலையை திறந்த வாசலாய் மாற்றினார்கள். ஆமென் சொல்லுவோமா? இந்த அருமையான காலை பொழுது எனக்கன்பான சகோதரனே சகோதரியே, சபை என்பது சாதாரண காரியம் கிடையாது. குடும்ப உறவு, அவரோடு கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள உறவு. சபைக்கு தலையாய் இருக்கிறார். தன்னுடைய சொந்த இரத்தத்தாலே மீட்டு கொண்ட சரீரமாகிய சபை சாதாரண காரியம் கிடையாது. ஆதியாகமத்துல ஒன்னு அதிகாரத்துல ஒன்னாம் வசனத்துக்கு முன்னாலே திட்டமிடப்பட்ட சபை. எல்லாரும் ஆமென் சொல்லுவோமா? அந்த சபையில் உள்ள பேதுருவை என்ன பண்ணாங்க? சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். பரலோகம் உன்னை பணித்து தேவ தூதனை அனுப்பி சிறைச்சாலையை என்ன பண்ணாங்க? திறந்த வாசலாய் மாற்றினார்கள். ஆமென் சொல்லுங்க. ஒருவேளை காலை பொழுதுல யாராவது சோர்ந்து போய் வந்திருக்கீங்களா? இத்தனை நாட்கள் ஜெபித்து, இத்தனை நாட்கள் ஆண்டவரோடு இருந்து, இத்தனை நாட்கள் நாங்கள் அறிக்கை பண்ணி, இத்தனை பிரச்சனையா? இல்லை, இல்லை, இல்லை. எனக்கு அன்பான சகோதரனே, எனக்கு அன்பான சகோதரியே, நீங்கள் இணைக்கப்பட்டது ஆண்டவருடைய சரீரத்துல, நீங்கள் இணைக்கப்பட்டது சபையில, நீங்கள் இணைக்கப்பட்டது கான்கிரிகேஷன்ல. நிச்சயமாக ஆண்டவர் சபைக்குரிய ஆசீர்வாதத்தை கண்டிப்பாக கொடுப்பாராக. ஆமென் சொல்லுவோமா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. எத்தனை கதவுகளை அடைத்தாலும் ஆண்டவர் பேதுருவுக்கு திறந்தவர் நமக்கும் கதவுகளை திறப்பாராக. ஆமென் சொல்லுங்க. அடுத்ததாக வாசியுங்கள், அப்போஸ்தலர் பனிரெண்டு நான்காவது வசனம். அப்போஸ்தலர் பனிரெண்டு நான்கு.
அவனை பிடித்து சிறைச்சாலையிலே வைத்து பஸ்கா பண்டிகைக்கு பின்பு ஜனங்களுக்கு முன்பாக அவனை வெளியே கொண்டு வரலாம் என்று எண்ணி அவனை காக்கும்படி வகுப்புக்கு நான்கு பேர் சேவகராக ஏற்படுத்திய நான்கு வகு- வகுப்புகளின் வசமாக ஒப்புவித்தான்.
ம் ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள்.
ஆ போதுமா? ஹல்லேலூயா. சபையால அடைக்கப்பட்ட கதவுகள் திறக்கப்படுமா படாதா? கண்டிப்பாக திறக்கப்படும். ஆமென் சொல்லுங்க. பேதுருவை அகைன் மீண்டுமாக சிறைச்சாலையிலே அடைத்தார்கள். சபையார் என்ன பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? வாசிங்கம்மா. சபையார் என்ன பண்ணாங்க சொல்லுங்க. என்ன வாசித்தாங்க? என்ன என்ன பண்ணாங்க சபையார்?
அவனுக்காக நோக்கி
ஊக்கமாக ஜெபித்தார்கள். எதற்காக ஜெபித்தார்கள்? எதுக்கு ஜெபம் பண்ணிருப்பாங்க?
பேதுரு விடுதலை அடைய வேணும். சபை என்பது வேற யாருக்கும் இந்த வல்லமை கிடையாது. ஊக்கமாக ஜெபிக்கக்கூடிய வல்லமை யாருக்கு தான் இருக்கு? சபைக்கு தான் இருக்கு. ஆமென். கையத்தட்டு சொல்லுங்க. அதனால தான் ஞாயிற்றுக்கிழமைகளிலே இணைந்து ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது உங்களுக்காக வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. என்ன பண்ணுங்க? ஊக்கமாக இணைந்து ஜெபம் பண்ணுங்க. எல்லாரும் கையை தட்டி சொல்லுவோமா? இனி ஒரு நாட்களில எங்களுடைய ஆலயம் நாங்கள் ஊக்கமாக ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சபையார் ஊக்கமாக ஜெபித்தார்கள். ஆண்டவர் தன்னுடைய தூதனை அனுப்பி இந்த சபையினால நம்ப முடியாத அளவுக்கு அற்புதங்களை செய்தார். ஆமென் சொல்லுங்க. இதோ கொஞ்சம் முன்னால வாங்கம்மா. இதோ திறந்த வாசலை ஆண்டவர் எப்படி வைப்பாரா? சபைக்கு கொடுத்த அதிகாரத்தை, சபைக்கு கொடுத்த பொறுப்புகளை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய ஆலயத்துக்கு இனி வரும் நாட்களிலே திறந்த வாசலை அவர் கொடுப்பதற்கு அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? அடுத்ததாக சபையாய் எங்கே ஜெபம் பாருங்க. ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்துல ஒன்றாவது வசனம். ரெண்டு நாளாகமம் இருபது ஒன்று.
இதற்கு பின்பு மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோடே அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரோடு கூட யோசபாத்திற்கு விரோதமாக யுத்தம் பண்ண வந்தார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வந்தார்கள். யோசபாத் என்கிற ராஜா யூதா தேசத்தை, ஆண்டவருக்கு பயந்த ஒரு ராஜா, யூதா தேசத்தை அரசாட்சி பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த வேளையில அவர்களை சுற்றி அவர்களுக்கு எதிராக அவர்களை அழிக்கும்படியாக, அவர்களை சர்வநாசம் பண்ணும்படியாக அநேக அவருடைய எதிரிகள் அந்த ராஜ்யத்துக்கு, அந்த ராஜாவுக்கு, அந்த ஜனத்துக்கு எதிராய் வந்தார்கள். மிகப்பெரிய எதிர்ப்பு நிலை, மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் பண்ணக்கூடிய நிலை, மிகப்பெரிய ஒரு சவாலான நிலை, எதிர்காலத்தை சேலஞ்ச் பண்ணக்கூடிய நிலை யோசபாத் ராஜாவுக்கும் அந்த மக்களுக்கும் வந்ததாக அந்த வசனம் கூறுகிறது. உடனே அந்த ராஜா என்ன பண்றாரு? சர்வ மக்களையும் சர்வ ஜனங்களையும் அழைத்து, வாசியுங்கள், பதிமூன்று முதல்ல வாசியுங்க, பதிமூன்று அதே அதிகாரத்துல. ஆ
யூதா கோத்திரத்தார் அனைவரும் அவர்கள் குழந்தைகளும் அவர்கள் பெண் ஜாதிகளும் அவர்கள் குமாரரோடு கூட கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள்.
ஆ ஆ ஆ ஆ நின்றார்கள். மிகப்பெரிய பிரச்சனை வந்திருக்கிறது, மிகப்பெரிய எதிர்ப்பு வந்திருக்கிறது, மிகப்பெரிய ஒரு சோதனை வந்திருக்கிறது.
வாழ்க்கைக்கு சவால் விடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை யுத்தத்திலே அவளுக்கு எதிரான மக்கள் ஜெயத்தை எடுப்பார்கள் என்றால் இவர்களை அழிப்பார்கள், பிள்ளைகளை வெட்டுவார்கள், குடும்பங்களை அழிப்பார்கள், சிறைபிடித்து கொண்டு போவார்கள், சர்வநாசம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட சேலஞ்சு வந்த நிலையில அந்த ராஜா என்ன பண்ணுகிறார்? சபையாக இணைந்து ஆண்டவரை ஆராதிக்க ஆரம்பித்தார்கள், ஆண்டவரை தேட ஆரம்பித்தார்கள். குடும்பம் குடும்பமாக. தனிநபர் என்பது வேறு, குடும்பம் என்பது வேறு. ஒரு பொது பிரச்சனை என்று வருகிற பொழுது, இல்லது ஒருவருக்கு ஒரு பிரச்சனை என்று வந்தால் இணைந்து ஜெபிக்கின்ற பொழுது அது என்ன ஆயிரும்? ஒரு பொதுவான விடுதலைக்கான இணைந்த ஜெபமாய் மாறிவிடும். அல்லேலூயா சொல்லுங்க. யோசபாத் ராஜாவுக்கு எப்படி ஆண்டவரை தன் பக்கமாக, இந்த பிரச்சனையின் பக்கமாக தனக்கு சாதகமாக அவரை மாற்ற வேண்டும் என்று ஒரு நல்ல தெரிந்து வைத்திருந்தார். அதனால என்ன பண்ணாங்க? பிரச்சனை வந்த பொழுது இவர் கத்தியையும் வாளையும் வெப்பனையும் ரெடி பண்ணாம, எல்லாரும் அப்படிதான் பண்ணுவாங்க. ஆனா மாம்ச எண்ணங்களை உபயோகிக்காம இந்த ராஜா என்ன பண்ணாரு? எல்லாம் சேனையை ரெடி பண்ணுவாங்க, ஆர்மி ரெடி பண்ணுவாங்க. இந்த ராஜா அதை செய்யாம என்ன பண்ணாரு? ஜனங்களை, சபையை ஆண்டவரை துதிக்கவும் ஆண்டவரை ஆராதிக்கவும் ஆண்டவரோடு தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லவும் ஆயத்தம் பண்ணாங்க. ஆமென் சொல்லுங்க. நாமும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறோம். கையை தட்டி சொல்லுவோமா? எல்லாத்துக்கும் பிரச்சனை இருக்கு, எல்லாத்துக்கும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வேண்டும். எல்லாருடைய வாழ்க்கையில் இதே போல நிலைமைகள் இருந்தால் இன்னைக்கு என்ன பண்ணாதீங்க, மாம்ச எண்ணங்களை நாடி நீங்க என்ன பண்ணாதீங்க, போகிறதை காட்டிலும் சபையை இணைத்து அந்த பிரச்சனையை சபையில வைத்து ஆண்டவரை துதித்தார்கள். ஆமென் சொல்லுங்க. என்ன நடந்தது? யார் இவர்களுக்கு எதிராக வந்தார்களோ அவர்களே ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக தங்களை அழித்து கொண்டு அதமானார்கள். ஆமென் சொல்லுங்க. இவங்க என்ன பண்ணாங்க? ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார்கள். எப்படி துதித்தாங்க? குடும்பமாக மட்டும் இல்ல, குடும்பம் குடும்பம் குடும்பமாக இணைந்து சபையாக ஆண்டவருக்கு எது பிரியமோ அவைகளை செய்ய ஆரம்பித்தார்கள். ஆமென் சொல்லுங்க. அங்க சண்டை நடக்க போது பொதுவா என்ன பண்ணுவாங்க? சேனையை ஆயத்தம் பண்ணுவாங்க, மிலிட்ரி ஆயத்தம் பண்ணுவாங்க, வெப்பனை ஆயத்தம் பண்ணுவாங்க.
அதுக்கு தான் ஜெபம் பண்ணுவாங்க. ஆனா இந்த ராஜா ரொம்ப டெக்னிக்க காய் ஆகத்தான் பண்ணுங்க. ஆண்டவருக்கு எது பிரியமோ, சரீரமாகிய சபை, கணவனும் மனைவியுமாகிய சபை, மணவாட்டியாகிய சபையை அவர் ரகசியத்தை புரிந்து கொண்ட ராஜா சபையாக இணைந்து ஆண்டவரை துதிக்க ஆரம்பித்தார்கள். ஆமென் சொல்லுங்க. மிகப்பெரிய விடுதலை, மிகப்பெரிய வெற்றி அவர்களை தேடி வந்தது. எப்படி வந்ததா? தாங்களுக்கு எதிராக வந்தவர்களை அழிந்து இவர்களுக்கு வெற்றி வந்தது. ஆமென் சொல்லுங்க. அப்போ அங்கே ஒரு வாசல் இந்த பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டது. இது போல எத்தனை பேருக்கு இன்னைக்கு வாசல் திறக்க வேண்டும் சொல்லுங்க பாப்போம். எல்லாரும் எத்தனை பேருக்கு எங்களுக்கு எதிரான அம்மோன் புத்திரர், மோவாபியர்களும், இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும், வேலை வாய்ப்புகள், படிப்புகள், திருமண காரியங்கள், எத்தனை காரியங்களாக இருந்தாலும் நீங்க உலக மக்களை போல அந்த பக்கம் போகாம சபையாக இணைந்து ஆலயமாக இணைந்து இப்போ துதிக்க போகிறோம். நீங்க குதித்தால் மிகப்பெரிய வெற்றி உங்களை என்ன செய்யும்? தேடி வரும். ஆமென் சொல்லுங்க. பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, கவலைப்படாதீங்க. பக்கத்து அவங்க நேருக்கு நேரம் பார்த்து சொல்லுங்க, கவலைப்படாதீங்க, பார்த்து சொல்லுங்க. நீங்க சபையில வந்துட்டீங்களே, ஆண்டோடைய சரீரத்தோடு இணைஞ்சு வந்துட்டீங்களே, ஆண்டோடைய மனவாட்டியாய் வந்துட்டீங்களே, நிச்சயமாக உங்களுக்காக திறந்த வாசல் இந்த இந்த ஆலயத்துல உங்களுக்கு இன்னைக்கு கொடுக்க போகிறோம். ஆமென் சொல்லுங்க. தட்டி ஆமென் சொல்லுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். அது நீங்க நினைக்கலாம், நான் வேலை பார்க்குற இடத்துல நடக்காது ஐயா, அங்கெல்லாம் இது ஒண்ணு, இந்த பாட்சா அங்க பலிக்காது, அந்த பாட்சா இங்க பலிக்காது. ஆமேன் சொல்லுங்க. நீங்க சொல்லலாம், இந்த பாட்சா அங்க பலிக்காது, இது ஆலயத்துல சொல்றதுக்கு நல்லா இருக்கும். நான் என்ன சொல்றேன், நான் சொல்லலை, வேதத்தை விசுவாசித்து அறிக்கை பண்றேன். அந்த பாட்சா இங்க எங்க கிட்ட பலிக்காது. சொல்லுங்க, இப்ப பிடிச்சு சொல்லுங்க, எந்த பாட்சாவும் எங்கேயும் பலிக்கலாம், ஆனா அந்த பாட்சா எங்க சபையில இந்த வார்த்தை கிட்ட பலிக்காது. ஆமென் கைத்தட்டி சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாரும் இணைந்து ஜெபிக்க போகிறோம். அடுத்ததாக வாசியுங்கள், வேகமாக வாசியுங்கள். ஆதியாகமம் மூன்றாவது அதிகாரத்துல இருபத்தி நான்கு. ஆதியாகமம் மூன்று இருபத்தி நாலு வேகமா வாசிங்க. இங்கே ஒரு வாசல் சபைக்கு திறக்கப்பட்டது.
அவர் மனுஷனை துரத்திவிட்டு ஜீவ விருட்சத்துக்கு போகும் வழியை காவல் செய்ய ஏதேன் தோட்டத்துக்கு கிழக்கே கேருபீன்களையும் வீசிக்கொண்டிருக்கிற சுடரொளி பட்டயத்தையும் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ சாத்தானுடைய சதியினால, என்ன ஆயிட்டு? அவன் ஹல்லேலூயா. ஏன் சொல்றேன்னா, எந்த சர்ப்பம் எந்த சாத்தான் அவனை வஞ்சித்ததோ, ஆதாமி ஏவாளை வஞ்சித்து வெளியே தள்ளினதோ, அந்த சாத்தானை எதிர்த்து பேசக்கூடிய அதிகாரத்தை ஆண்டவர் நம்ம சபைக்கு தான் கொடுத்து, இயேசுவின் நாமத்தினால, நாங்கள் விசுவாசிக்கிற இயேசுவின் நாமத்தினால நீ வெளியே போன்னு சொல்லக்கூடிய அதிகாரத்தை நமக்கு கொடுத்ததுனால ஏதேன் தோட்ட உறவை ஆண்டவர் நமக்காக கொடுத்திருக்கிறார். நம்ம நிறைவாக முடிப்போம். வாசியுங்கள் வெளிப்படுத்தல் மூணு எட்டு. வேகமா வாசிங்க. வெளிப்படுத்துதல் மூணு எட்டு.
உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே, இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ பூட்ட மாட்டாங்க. எத்தனை பேருக்கு திறந்த வாசல் வேணும் சொல்லுங்க பாப்போம். இவ்வளவு நேரம் பேசியாச்சு. ஆலயத்துக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதங்கள் திறந்த வாசல். ஏதேன் தோட்டத்தை ஒரு வாசலை சாத்தான் அடைத்து அவனுடைய சதியினால் அடைத்து வெளியே தள்ளினா, ஆண்டவர் அவருடைய சிலுவையினால நம்மை இன்னொரு வாசலை உள்ள கொண்டு வந்து ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா. திறந்த வாசலை ஆண்டவர் ஆலயத்துக்கு பரிசாக இனி ஒரு நாட்களிலே கொடுப்பாராக. ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.